பாட்டி, உங்க பேர் என்ன?
பேர் கஸ்தூரி.
எத்தனை வயசாகுது உங்களுக்கு?
வயசு எழுபது வயசு எனக்கு.
இங்க என்ன பண்றீங்க உட்காந்து?
இங்கே வந்து தர்மம் இருக்கிறேன்.
ஆ ஏன் வீட்டுல யார் பசங்களா பிள்ளைங்களா இல்லையா?
பிள்ளைங்க ஒரே ஒரு பொண்ணுங்க, பையன் செத்து விட்டான், காலையில் கமலம் செத்து போயிட்டான்.
ஆ ஆ
என் வீட்டுக்காருக்கும் நான் இது கிட்னி பேக்கர் செத்துட்டாரு.
ஆ எப்படி சாப்பிட்றீங்க?
சாப்பிட்றது என்ன செய்யறது, இந்த தர்மம் எடுத்துட்டு போய் என்னால் முடிஞ்ச வரைக்கும் உதவி செய்கிறேன்ப்பா.
நீங்க தர்மம் எடுத்துட்டு போய் உங்க பொண்ணை பாத்துக்கிறீங்க.
என் பிள்ளைகளுக்கு உதவி செய்யறது சாமி.
ம் நீங்க தர்மம் எடுத்து போய் தான் கொடுத்துட்டு குடும்பத்தை காப்பாத்திட்டு இருக்கீங்க. ம்
ஆமாம், என்ன நிம்மதி கிடையாது சாமி, நிம்மதி கிடையாது, சந்தோஷம் கிடையாது.
ஆ ம் ஏன் பாட்டி இப்படி சொல்றீங்க?
அப்புறம் என்ன, எங்கள் வீட்டுக்காரர் சத்துருங்க சந்தோஷம் கிடையாது, நல்ல சோறு திங்கிறதுக்கு நல்ல நிம்மதியாக இருக்கிறதுக்கு கிடையாது.
ம் என்ன கஷ்டப்படுறீங்க?
எல்லாம் எங்கள் வீட்டு வேலை தான் போய் செய்ய போகிறதுல.
ம் உங்க பொண்ணு வீட்டு வேலை பார்க்குதா? ம்
அந்த நீங்கள் பத்து ரூபா கொடுக்குறீங்கன்னா அந்த பத்து ரூபாயில அஞ்சு ரூபாய் எடுத்து வைக்கணும், அன்றைக்கே சாப்பிடக்கூடாது. இதா அப்படிதான் சிக்கனம் பண்ணுற.
ம் இப்படிதான் இப்போ எல்லாத்தையும் இது பண்ணிக்கிறீங்க. ம் உங்களுக்கு ஏதாவது நான் செய்ய நினைக்கிறேன், உங்களுக்கு என்ன வேணும் என்ன தேவை இருந்தால் என்கிட்ட ஓப்பனாக உங்க பையன் மாதிரி நினைச்சுக்கோங்க. உங்க பையன் இறந்துட்டான், நீங்க உங்க பையன் மாதிரி நினைச்சுக்கோங்க.
என்ன மஞ்சள் மாலை வந்து என்னென்னமோ செஞ்சு பார்த்து என்ன முடியல, என்னால் காப்பாற்ற முடியல. புள்ள புருஷனும் அப்படி போயிட்டான்.
சரி, அவ்வளோ அழாதீங்க.
என்னோட தலையை சொன்னான். அவ்வளோ கஷ்டப்பட்ட தீ சோறு தின்னு அந்த பிள்ளைகளை வளர்க்குறது
ம் சரி, அழாதீங்க அழாதீங்க.
அவ்வளோ கஷ்டப்பட்டேன் சாமி.
ம் சரி, மனசு விடாதீங்க.
எனக்கு ஒரு பிள்ளை தான்.
இங்கே இருக்கேன் சரியா? நான் உங்களுக்கு ஏதாவது செஞ்சுட்டு போறேன்.
ஆ ஆ
உங்களுக்கு ஏதாவது நான் உதவி பண்ணணும்னு நினைக்கிறேன். உங்களுக்கு நான் வந்து இப்போ நீங்கள் சொன்னீங்க பாருங்க, பேரன் பேத்திக்கு என்ன வேணுமோ வாங்கிட்டு போங்க, உங்களுக்கு நான் பணம் கொஞ்சம் தரேன், பணத்தை வச்சு உங்களுக்கு என்ன தேவையோ தேவையை வாங்கிக்கோங்க சரியா?
ஆ ஆ சரிங்க.
இந்த பாருங்க, உங்களுக்கு சந்தோஷம் நான் தரேன் சரியா? நான் உங்களுக்கு வர வைக்கிறேன், சந்தோஷம் வர வைக்கிறேன், உங்களுக்கு எல்லா உதவியும் நான் பண்றேன். பணம் இருக்கு சரியா?
ம் ம் ஆ ஆ
இது வந்து உங்களுக்கு என்ன தேவையோ உங்க தேவைகள் என்னவோ, உங்க பொண்ணுங்களுக்கு என்ன, உங்க பேத்திங்களுக்கு என்னவோ, பேரன் பேத்திக்கு என்ன வேணுமோ வாங்கிட்டு போங்க சரியா?
ஆ சரிங்க சரிங்க.
ம் எதை நினைச்சு கவலைப்படாதீங்க.
ஆ
கவலைங்கிறது இன்னைக்கு இருக்கும், நாளைக்கு மறைஞ்சிரும்.
ஆ ஆ
அதை நினைச்சுக்கிட்டே இருந்தோம்னா நம்ம கூடயே இருக்கும்.
அது சரிங்க.
மறந்துட்டோம்னா மறந்து போயிடும் சரியா?
ஆ சரிங்க.
நான் வந்து உங்களுக்கு மாசம் மாசம் என்னால் முடிஞ்ச உதவி இதே மாதிரி நான் வந்து பண்றேன் சரியா?
ஆ சரிங்க.
அதனால இனிமே வந்து இவ்வளவு தூரம் மனசுல உள்ள வேதனையை யார்ட்டையா சொல்லுங்க.
ஆ ஆ.
சொல்லி அழுதீங்கன்னா தான் குறையும். ம் சிரிச்சு சந்தோஷமா இருக்கணும் ஓகேவா? சந்தோஷமா இதே மாதிரி சிரிச்ச முகத்தோட இருக்கணும்.